வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு முக்கியமான விஷயத்த இப்ப உங்க எல்லார்கிட்டையும் நான் பகிர்ந்துக்க போறேங்க. உங்க வெளி உலகத்துல நீங்க மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா, அதாவது நான் வெளி உலகம்னு எதை சொல்றேன்னா, உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா உங்க உள்ளுலகத்துல நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தணுங்க. உள்ளுலகம் நான் எதை சொல்றேன்னா, உங்க மனதினுடைய தன்மைகள்ல நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தணும். இதுதான் மிரர் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நீங்க நின்னீங்க அப்படின்னா நீங்க எப்படி இருக்கீங்களோ அதை தான் கண்ணாடி பிரதிபலிக்குங்க. எதுவும் மிகப்படுத்தி காட்ட போறது கிடையாது. அதே மாதிரி உங்க மனதுக்குள்ள என்ன மாதிரி தன்மைகள் இருக்கோ அதுதான் வெளி உலகத்துல பிரதிபலிக்கும். இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இப்ப ரீசெண்டா நான் ஜூம்ல ஒரு கன்சல்டேஷன் பண்ணேன். ஒரு சகோதரியோட இன்டராக்ட் பண்ணேன். அந்த சகோதரிக்கு உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவர், கணவருடைய உறவினர்கள், இந்த சகோதரியுடைய அம்மா, தங்கச்சி, இவங்க எல்லாரும் உங்களை காயப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க. ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல சார், இதுல இருந்து எப்படி நான் விடுபடணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்போ அவங்க கிட்ட இந்த மிரர் பிரின்சிபலை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேங்க. வெளியில மற்றவர்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி முதல்ல உங்க மனதனுடைய தன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல மாற்றங்களை நீங்க ஏற்படுத்துங்க அப்படின்னு சொன்னேன். இந்த செஷன்ல அவங்களை அனலைஸ் பண்ணும்போது சில முக்கியமான விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அவங்க குழந்தையா இருக்கும்போது சில வருடங்கள் அவங்க அப்பா அம்மா கூட அவங்க இல்லைங்க, இன்னொரு உறவினர் வீட்டுல தான் வளர்றாங்க. அப்பா அம்மா பாசத்துக்காக அந்த காலகட்டங்கள்ல ஏங்கி இருக்காங்க. பின் நாட்கள்ல அவங்க அப்பா அம்மா கூட இருக்கும்போது அவங்க அப்பா மேல அவங்களுக்கு அதிகமான பாசங்க. அப்ப அவங்க அப்பாவுக்கு திடீர்னு உடல் ரீதியான உபாதை ஏற்படுது, அவர் இறந்துடுறாருங்க. அது மிகப்பெரிய பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது. அந்த காலகட்டங்கள்ல நிறைய காயங்கள், வேதனைகள் அவங்க வாழ்க்கையில ஏற்படுதுங்க. பாசத்துக்காக அவங்க ஏங்கி இருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கலைங்க. இதனால நெகட்டிவான நம்பிக்கைகள் அவங்களுக்குள்ள உருவாக்கி இருக்காங்க. இந்த நம்பிக்கைகள் சார்ந்து அவங்க உலகத்தை அடுத்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னை பற்றியும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் ரொம்ப நெகட்டிவா அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தன்மைகள் தான் அவங்களுக்குள்ள இருந்திருக்குங்க. அதுதான் வெளி உலகத்துல அவங்களுக்கு பிரதிபலிச்சிருக்கு. அவங்க கணவர், அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, மற்ற எல்லா உறவினர்களும் அவங்களை காயப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே இவங்க இவங்களை பத்தி நெகட்டிவா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்கள நேசிக்கவே கிடையாதுங்க. அதனாலதான் மற்றவர்கள் அவங்களை காயப்படுத்துற மாதிரி நடத்துறாங்க. இந்த உண்மையை அவங்க கிட்ட நான் சொன்ன உடனே இதை அவங்க உணர ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்குள்ள மாற்றம் நிகழ்றதை என்னால பார்க்க முடிஞ்சதுங்க. அவங்க மனதுல இருக்கிற காயங்கள், வேதனைகளுக்கு மருந்து தடவி அதை ஆற்றும் போதுதான் மற்றவருடைய குணாதிசயங்கள்ல அவங்க மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு சொன்னேங்க. செல்ஃப் ஹீலிங் அவங்க பண்ணணும்னு நான் சொன்னேன். அதற்கு அவங்க கிட்ட நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணேன் அப்படின்னா, அவங்க குழந்தை பருவத்துல இருந்து அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருந்ததுங்க. அதெல்லாமே நிறைவேறாம அவங்களுக்கு போயிருக்கு. அந்த ஆசைகள் எல்லாம் நீங்க நிறைவேற்றுங்கன்னு சொன்னேன். பிடித்த ஆடையை நீங்க, பிடித்த உணவு சாப்பிடுங்க, பிடித்த இடங்களுக்கு போங்க, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் எல்லாம் நீங்க பண்ண ஆரம்பிங்க, அதற்கான டைம் அண்ட் ஸ்பேஸ் நீங்க கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இதன் மூலமா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்னர் சைல்டு, அந்த குழந்தை தன்மையோடு தொடர்பு கொண்டு அதுக்கு ஆறுதல் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னேங்க. உங்களுடைய சந்தோஷம் மற்றவர்களை சார்ந்து இருக்க வேணாம், உங்களை சார்ந்து இருக்கட்டும்.
உங்களுக்குள்ள இருக்கிற கோர் எசன்ஸோட நீங்க கனெக்டடா இருக்கும்போது ஒரு நிறைவை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. யாருக்கிட்டையும் அன்புக்காக நீங்க கையேந்தி நிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொன்னேங்க. செஷன் தொடங்கும் போது அவங்க முகம் வாடி போய் இருந்ததுங்க. ஆனா செஷன் முடியும் போது அவ்வளவு மகிழ்ச்சியா அவங்க இருந்தாங்க. அவங்க முகத்துல பாசிட்டிவான மாற்றத்தை என்னால பார்க்க முடிஞ்சது. காரணம் என்ன தெரியுமா? தன்னைத்தான் நேசிக்கிறது எவ்வளவு ஒரு உன்னதமான விஷயங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ உங்க வாழ்க்கையிலையும் நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க. அந்த வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு உங்க உள் உலகத்துல நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தணுங்க. அதற்கு அடிப்படையா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிக்கணுங்க. உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற காயங்கள், வேதனைகள்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வெளி உலகத்துல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. இப்போ உங்களை எப்படி நீங்க நேசிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பயிற்சி நான் சொல்லி கொடுக்குறேங்க. இந்த பயிற்சியை காலை மற்றும் இரவு நீங்க தொடர்ந்து பண்ணும்போது உங்களை நீங்க அதிகமா நேசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த பயிற்சியில ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நீங்க நிக்கணுங்க. கண்ணாடி முன்னாடி போய் நின்று உங்க கண்களை நீங்க பார்க்கணும். கண்களை பார்த்துட்டு உங்க சுவாசத்தை ஆழமா இழுத்து நீங்க ரிலீஸ் பண்ணணுங்க. அப்படி சுவாச காற்றை ரிலீஸ் பண்ண உடனேயே நீங்க என்ன தெரியுமா சொல்லணும்? I love my செல்ஃப்னு நீங்க சொல்லணுங்க. நான் என்ன நேசிக்கிறேன் அப்படின்னு உணர்வுபூர்வமா நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சுவாசத்தை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. ரிலீஸ் பண்ணவுடன் வாழ்க்கை என்னை நேசிக்கிறது, லைஃப் லவ்ஸ் மீ அப்படின்னு உணர்வுபூர்வமா சொல்லுங்க. அடுத்து மறுபடியும் சுவாசத்தை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. I love my self, நான் என்ன நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் சுவாசத்தை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணணும். வாழ்க்கை என்னை நேசிக்கிறது, லைஃப் லவ்ஸ் மீ அப்படின்னு நீங்க இதை ஒரு ஐந்து நிமிடம் நீங்க இந்த மாதிரி பண்ணணுங்க. தொடர்ந்து இப்படி நீங்க பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்னர் சைல்டு, அந்த குழந்தை தன்மையோட நீங்க தொடர்பு கொள்ள ஆரம்பிப்பீங்க. உள்ளுணர்வு மூலமா அந்த இன்னர் சைல்டு, அந்த குழந்தை தன்மையை உங்களுக்கு வெளிப்படுத்துங்க. எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க ஈடுபட்டா அதுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு அந்த விஷயங்களை ஈடுபடும் போது ஒரு நிறைவை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. இந்த பயிற்சியின் மூலமா இன்னொரு தனித்துவமான விஷயம் நடக்குங்க. சிறு வயதுல இருந்து நம்மளை நிறைய பேர் காயப்படுத்திருப்பாங்க, வேதனைப்படுத்திருப்பாங்க, நம்மளை பத்தி தவறாலாம் பேசியிருப்பாங்க. அந்த பதிவுகள்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஏன்னா புது பாசிட்டிவான நம்பிக்கைகளை இந்த பயிற்சியின் மூலமா நீங்க உருவாக்குறீங்க. ஒரு முக்கியமான விஷயத்த இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. உங்களை சில பேர் காயப்படுத்திருப்பாங்க, வேதனைப்படுத்திருப்பாங்க, உங்களை இன்னொருத்தரோட ஒப்பிட்டு எல்லாம் பேசியிருப்பாங்கல்ல. அவங்க சொன்ன வார்த்தைகளை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த நபர்களே அவங்கள தொலைச்சிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே தாழ்ந்த நிலையில இருக்கும்போது அவங்க சொல்ற வார்த்தைகளுக்கு எதுக்குங்க நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு எனர்ஜி கொடுக்கணும்? இந்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்தாலே அவங்க பேசுற வார்த்தைகளை நீங்க ரொம்ப சீரியஸா எடுத்துக்க மாட்டீங்க. உங்க உள் உலகத்துல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நெகட்டிவான எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதுவும் குறிப்பா ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நெகட்டிவான உணர்வுகளோட நீங்க போய் படுத்து தூங்காதீங்க. ஏன்னா அது உங்க ஆழ்மன பதிவுகள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை அது பாதிக்குங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுங்கிறதுக்கான ஒரு பயிற்சி இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. அந்த நெகட்டிவான உணர்வுகளை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஒரு கம்ஃபர்டபுளா ரிலாக்ஸ்டா ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க கை விரல்களை பயன்படுத்த போறீங்க. இதை வந்து எமோஷனல் ஃப்ரீடம் டெக்னிக்னு சொல்லுவாங்க.
ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல நீங்க பாக்குற மாதிரி ரெண்டு புருவத்துல நீங்க டேப் பண்ண போறீங்க. இந்த இடத்துல நீங்க இருபது செகண்ட்ஸ் டேப் பண்ணணும்.
இப்படி நீங்க டேப் பண்ணும்போது உங்களுக்கு என்ன உணர்வு அந்த நேரத்துல வந்திருக்கோ அந்த உணர்வை நீங்க அங்கீகரிக்க போறீங்க, ரெகக்னைஸ் பண்ண போறீங்க. எனக்கு கோபம் வந்திருக்கு, எனக்கு கவலை வந்திருக்கு, எனக்கு பயம் வந்திருக்கு. ஸோ என்ன நெகட்டிவான உணர்வு வந்திருக்கோ அந்த உணர்வை நீங்க சொல்லி என்ன பண்ணணும், இப்படி டேப் பண்ணணும். பொதுவா நெகட்டிவான உணர்வுகள் வரும்போது அந்த நேரத்துல நம்ம விழிப்புணர்வோடு இருக்க மாட்டோங்க. உதாரணத்துக்கு கோவப்படுறோம்னு வைங்களேன், அந்த நேரத்துல அன்கான்சியஸா என்ன வார்த்தைகள் பேசுறோம் தெரியாம பேசிடுவோம். அதுக்கப்புறம் யோசிப்போம், ஐயோ எதற்கு இப்படி எல்லாம் பேசணும் அப்படின்ட்டு. இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்குங்க. இப்ப நம்ம இங்க என்ன பண்றோம் அப்படின்னா, நெகட்டிவான உணர்வுகள் வரும்போது அந்த நேரத்துல டேப் பண்ணி நம்மளுடைய விழிப்புணர்வை அதிகப்படுத்துறோங்க. எனக்கு கோவம் வந்திருக்கு, எனக்கு பயம் வந்திருக்கு, கவலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நெகட்டிவான உணர்வு வரும்போது விழிப்புணர்வையும் நம்ம அதிகப்படுத்துறோங்க. நம்ம விழிப்புணர்வோடு இருக்கும்போது அந்த இடத்துல நெகட்டிவான உணர்வுகள்னால ரொம்ப நேரம் இருக்க முடியாதுங்க. அந்த நெகட்டிவான உணர்வுகள் ரிலீஸ் ஆகி போயிடும். அடுத்ததா நீங்க என்ன பண்றீங்க, உங்க கண்களுக்கு கீழே இப்படி நீங்க டேப் பண்ணணுங்க.
இந்த இடத்துல நீங்க இருபது செகண்ட்ஸ் டேப் பண்ணணும்.
இப்படி டேப் பண்ணும்போது நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னா, கோபம் என்னை விட்டு ரிலீஸ் ஆகி போகுது, பயம் என்னை விட்டு ரிலீஸ் ஆகி போகுது, இல்ல என்ன நெகட்டிவான உணர்வை நீங்க ஃபீல் பண்றீங்களோ அந்த உணர்வு உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த இடத்துல இப்படி டேப் பண்ணணுங்க. அடுத்ததா நீங்க இந்த பகுதியில டேப் பண்ணணுங்க. இப்படி டேப் பண்ணும்போது நான் இப்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்றேன், நான் இப்ப ரிலாக்ஸ்டா இருக்கேன், நான் ரிலாக்ஸ்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு
இந்த இடத்துல நீங்க இருபது செகண்ட்ஸ் டேப் பண்ணணும்.
கடைசியா உங்க காலர் போன்ல நீங்க இப்படி டேப் பண்ணணுங்க.
இந்த இடத்துல நீங்க இருபது செகண்ட்ஸ் டேப் பண்ணும்போது
என்ன சொல்லணும் தெரியுமா? இங்க ஜெனரேட் ஆகிற ரிலாக்ஸேஷன் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகி என் உடல் முழுவதும் ரிலாக்ஸேஷனை நான் ஃபீல் பண்றேன் அப்படின்ட்டு நீங்க தொடர்ந்து இப்படி டேப் பண்ணணுங்க.
இதன் மூலமா உங்களுக்குள்ள இன்னும் அதிகமான ரிலாக்ஸேஷனை நீங்க ஃபீல் பண்ண முடியுங்க. பயிற்சியினுடைய முடிவுல உங்க சுவாசத்தை நல்லா மூணு தடவை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. உங்க விரல்களால் நீங்க டேப்பிங் பண்ணும்போது மெரிடியன் பாயிண்ட் ஸ்டிமுலேட் ஆகும், பிரெயினுக்கு சிக்னல் போகுங்க. அந்த நேரத்துல உங்களுக்குள்ள நீங்க ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ண முடியும்.
இந்த பயிற்சியில முதல்ல நம்ம என்ன பண்றோம், நமக்கு வர நெகட்டிவான உணர்வை விழிப்புணர்வோடு அங்கீகரிக்கிறோங்க. ரெண்டாவது அந்த உணர்வை நம்ம ரிலீஸ் பண்றோம். மூணாவது நம்ம ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்றோம். ஃபைனலா நம்ம உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அந்த ரிலாக்ஸேஷன் ஸ்ப்ரெட் ஆகி நமக்குள்ள அமைதியை கொண்டு வராங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உங்க உள் உலகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நான் சொன்னேங்க. அதுல முதல் முக்கியமான விஷயம் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிக்கணுங்க.
இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மிரர் டெக்னிக்கை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க.
உங்களை நீங்க அதிகமா நேசிக்கும் போது உங்க உள்ளுலகத்துல இருக்கிற காயங்கள், வேதனைகள்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி
நெகட்டிவான உணர்வுகளை ரிலீஸ் பண்றதுக்கு நான் சொல்லிக் கொடுத்த E F T டெக்னிக்கை பிராக்டிஸ் பண்ணுங்க.
இதன் மூலமாக உங்க உள்ளுலகத்துல பாசிட்டிவான மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க.
உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை கடந்து நீங்க உயர்ந்த நிலையை அடைய முடியும்.
எதிர்காலத்தை குறித்து நீ கலங்கும் போதெல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.